பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தானை அடிக்கும் அப்படிங்கிறதா எல்லாரோட கணிப்பு. எப்படி அடிக்க போறோம் அப்படிங்கிறது சஸ்பென்ஸ். அது இராணுவ ரீதியில இருக்கக்கூடிய விஷயம். இது ரெண்டுக்கும் நடுவுல ராஜதந்திர ரீதியில இந்தியாவோட ஆட்டம் அப்படிங்கிறது ஏறக்குறைய உச்சகட்ட மைலேஜை நோக்கி நகர்த்திட்டோம். ஏன் அப்படின்னா பாகிஸ்தானை கார்னர் பண்ணி நிக்க வச்சு பாகிஸ்தான் கிட்ட இருந்து லைவ் ஃபயர் ட்ரில்ல வர வச்சுட்டோம். இது எதற்கு அப்படின்னா நம்ம அடிக்கும் போது பாகிஸ்தான் கதறுவான். அதே சமயம் பாகிஸ்தான் எதை நோக்கி ஃபோக்கஸ் பண்றான், எந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்றான் அப்படிங்கிறதும் ஏறக்குறைய தெரிய வந்துடும். அடுத்த கட்டம் அது அவனுங்களுக்கு உண்மையிலேயே பவர் ஜோனா வீக் ஜோனா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். உண்மையிலேயே பவர் ஜோன் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம கார்னர் பண்ணி நிறுத்திட்டோம். ஒப்பந்தங்களை ரத்து பண்றோம், பாஸ்போர்ட்டுகளை முடக்குறோம், ஆட்களை வெளியேற்றுறோம். அதே மாதிரி எந்த ஒரு டீலிங்கும் கிடையாது, வர்த்தக டீலிங்கும் கிடையாது. வர்த்தகம் அப்படிங்கிறது ஏறக்குறைய கடந்த ஆண்டெல்லாம் தாறுமாறா இருந்துச்சு. ஒரு பில்லியனுக்கும் தாண்டி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்த ஜோன்ல இல்லை அப்படின்னா என்ன ஆகும் என்ன ஆகும் ஒண்ணுமே அவர்களால கொண்டு வர முடியாது. இந்தியாவில இருந்து போறது மற்ற பகுதிகளில் இருந்து கொண்டு வரதை காட்டி ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். அதை இனி அவர்கள் தடுமாறணும். இப்ப அதுக்கெல்லாம் அவர்கள் ஆல்டர்னேட்டிவ் தேடணும். விரட்டி தேடுற அளவுக்கு பொருளாதாரமும் கிடையாது, விரட்டி பொருட்களை கொண்டு வர அளவுக்கு ராஜதந்திர சேனல்களும் பாகிஸ்தானுக்கு கிடையாது. சிக்கி செதறட்டும், நாசமா போட்டும், அது ஒரு தனி ரகம். இதுக்கடுத்து இப்ப அவர்கள் லைவ் ஃபயர் ட்ரில் எங்க வச்சார்கள் அப்படின்னா அரபிக்கடல்ல. அதே சமயம் எல்லையோரங்கள்ல துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்தியாவும் பதிலுக்கு வீரியமா தாக்குது. உயிரிழப்புகள் அந்த சைடு என்ன அப்படிங்கிறது இதுவரையும் தெரியல. நம்ம சைடு எதுவும் கிடையாது. அதுக்கடுத்த விஷயமா அரபிக்கடலை நோக்கி அவர்கள் ஏவுகணையை தட்டி விட்டார்கள். ஏறக்குறைய நானூறு கிலோமீட்டருக்கும் அதிகமா பாயக்கூடிய ரேஞ்ச் உள்ள ஏவுகணையை சோதனையா செஞ்சிருக்கார்கள். ஆனா அதே அரபிக்கடல் பகுதிக்கு விமானம் தாங்கி கப்பலையே நம்ம அனுப்பிச்சு விட்டுட்டோம். இப்படி விமானம் தாங்கி கப்பலை வெளிப்படையா அனுப்பும்போது செய்திகள் அப்படிங்கிறது நீர்மூழ்கி ஆதிக்கமும் ஜாஸ்தியா இருக்கு நம்ம கிட்ட. அது ஏறக்குறைய அதே பகுதிகளில் வட்டம் அடிக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரே நேரத்துல பாகிஸ்தான் துறைமுகமும் பாகிஸ்தான் நிலப்பரப்புகளையும் சிதறடிக்கக்கூடிய வேலைகளை நாங்கள் சந்தேகம் இல்லாம செய்வோம் அப்படிங்கிறதா இந்திய ராணுவம் இந்த ரெண்டு விவகாரத்துல காட்டுது. எல்லையோர தீவிர பதிலடி, அது டக்குன்னு எப்பவும் போல நமக்கே உரிய ஸ்டைல் ஆட்லரியா மாத்தி எல்லைகளை உடைச்சு முன்னேறதுக்கான காலம் எதுவோ அதை பக்காவா செஞ்சு விட்டு போயிடுவார்கள். அதே சமயம் கடல்ல சமகாலங்கள்ல பெரிய அளவு மைலேஜ் எடுத்த நாடு, அதே மாதிரி நம்ம கடல்ல வலிமைகள் கூட்டணும். எவ்வளவு தூரம் கூட்டணும், ரொம்ப தூரம் கூட்ட வேண்டியது இருக்குங்கிறலாம் எந்த அளவு யதார்த்தமான உண்மையோ அதே அளவு யதார்த்தமான உண்மை நம்மளோட கடல் வலிமை பக்கத்துல கூட பாகிஸ்தான் நிற்க முடியாது அப்படிங்கிறதும் கராச்சி துறைமுகத்தை முடக்கணும்னாலும் சரி, ஒட்டு மொத்தமாக செதறடிச்சோம்னாலும் சரி, பாகிஸ்தான் பிச்சை எடுத்தா கூட உள்ளுக்குள்ள வராது. அந்த பிச்சை கூட உள்ளுக்குள்ள கடல் மார்க்கமா வராதுங்கிற ஒரு ஜோனுக்குள்ள பாகிஸ்தானை கொண்டு போய் நம்மளால எளிதில் நிறுத்தலாம். எவ்வளவு மணி நேரத்துல நிறுத்தலாம்? நாட்கள் கணக்கெல்லாம் தேவையில்லை, நேர கணக்கே குறிக்கலாம். அந்த அளவுக்கு வலிமை இருக்கு. அதை துளியும் சந்தேகம் படாம செஞ்சே முடிச்சிருவோம் பாத்துக்க அப்படிங்கிறதா விமானம் தாங்கி கப்பலை எந்த பகுதிக்கு அவர்கள் லைவ் ஃபயர் ட்ரில் அப்படின்னு சொல்லி நடத்தி தன்னோட லோக்கல் ஆடியன்ஸ்க்கு பெரிய அளவுல இவர்கள் சூரப்புலி அப்படின்னு காட்டுற மாதிரி நினைச்சுக்கிட்டு காட்டுறார்கள். ஆனா இந்த விவகாரத்தோட அடித்தளம் அப்படின்னு போட்டது யாரு அப்படின்னா ஆசிம் முனீர் தான். யார் அவரு? இராணுவ தளபதி. யாரவே? இராணுவ தளபதி. ஆனா இந்த பிரச்சனைகள் இப்ப இராணுவ ரீதியான பிரச்சனைகள் தான் வெடிக்குது. அப்ப யார் பேசணும்? சாட்சாத் அவனுங்களோட இராணுவ தளபதி தான் பேசணும். ஆனா விவகாரத்தை கிளப்பி விட்டுட்டு இப்ப மொத ஆளா மறைஞ்சு கிடக்கிறது இராணுவ தளபதி தான். பாகிஸ்தான் இராணுவம் எந்த ஸ்டேட்மெண்ட்டை அபிஷியலா பேச மாட்டேங்குது. கழுத்து பகுதி, தொண்டை பகுதி அப்படின்னு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கத்துன நாய் அட்ரஸே இல்லாம நிக்குது. இவ்வளவுதான் பாகிஸ்தானோட வீரம், பாகிஸ்தான் இராணுவ தளபதியோட வீரம். இந்த வீரத்தை இன்னமும் வீதியில கொண்டு வந்து சுக்கு நூறா உடைக்கிறதுக்கு தான் இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பல் அப்படிங்கிறது இப்ப பாகிஸ்தானை ஏறக்குறைய முற்றுகையிட்டு நிக்குது. இன்னும் முழு முற்றுகையை நோக்கி அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா கராச்சியை அவர்கள் பலி கொடுக்க வேண்டியதான். மேப்ல இருந்து அவனுங்களா அழிச்சிடுறது நல்லது. அந்த ஆக்ரோஷத்தை நோக்கி இந்தியா நகரக்கூடிய சிக்னலை கொடுத்துருச்சு. இனி நகர்ந்துருமா அப்படிங்கிறலாம் அடுத்த கட்ட நிகழ்வுகளை பொறுத்து இருக்கு. நகரணும், பாகிஸ்தான் செதறணும், நிரந்தர நிம்மதியை நோக்கி, நிரந்தர அமைதியை நோக்கி இந்தியா போகணும் அப்படிங்கிறதான் இந்தியர்களோட எதிர்பார்ப்பு. நன்றி, வணக்கம்.